Hello guys, welcome to Cricket Thakavalgal. KL ராகுலுக்கு டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கொடுத்த ஜாக்பேட். பட் இருந்தாலுமே எனக்கு இது வேணாம். ஸோ நான் வந்து ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருந்ததா இப்போ வந்திருக்க புதிய அணிக்கு. ஸோ இங்கே வந்துமே எனக்கு ப்ரெஷரை கொடுத்தா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு KL ராகுல் அவர்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கொடுத்த இந்த வாய்ப்பை வந்து வேணான்னு சொல்லி தூக்கி வீசியிருக்காரு. இது யாருமே எதிர்பார்க்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி லக்னோவில் 2 வருஷமாக வந்து கேப்டன்சி பண்ணார். ஸோ அந்த கேப்டன்சியில் இருக்கிற ப்ரெஷரே போதும். நான் அப்போ இருந்த என்னுடைய கேமும் என்னுடைய திறமையும் எல்லாமே வந்து அந்த கேப்டன்சினால தான் வந்து போனதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அதனால் அதையே மீண்டும் நான் அந்த தவறையே நான் செய்ய விரும்பலன்னு சொல்லிட்டு KL ராகுல் அவர்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நிர்வாகம் கொடுத்த இந்த வாய்ப்பை வேணாம்னு சொல்லியிருக்காரு. இது ரொம்பவே நல்ல விஷயம். இந்த சீசனில் 2025 சீசனில் KL ராகுல் அவர்கள் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஓப்பனராக ஒரு பிளேயராக மட்டுமே ப்ளே பண்ண போறாரு. அது கண்டிப்பாக வேற மாதிரி இருக்க போகுது. ஏன் இந்த கம்பேக் அப்படின்னா T20 டீமில் கண்டிப்பாக நான் இடம் பிடிப்பேன், என்னுடைய அதிரடி ஆட்டத்தால் மீண்டும் T20க்கு கம்பேக் பண்ணுவேன்னு சொல்லிட்டு KL ராகுல் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ சாம்பியன்ஸ் ட்ரோஃபி நாம பார்த்துருப்போம், எந்த அளவுக்கு அவருடைய எஃபெக்டை கொடுத்தாரு, எந்த அளவுக்கு அவருடைய ஃபினிஷிங் ரோலை கொடுத்தாரு அப்படின்றது நமக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். அவர் ஆடின ஒவ்வொரு போட்டியுமே எந்த அளவுக்கு முக்கியமான இடத்துல அவர் வந்து ப்ளே பண்ணார் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ ஆஸ்திரேலியா கிட்ட ஆகட்டும், நியூசிலாந்து கிட்ட ஆகட்டும், அதே மாதிரி வங்கதேச கிட்ட ஆகட்டும், எல்லாருக்கிட்டையுமே அவ்வளோ ஒரு குருசலான டைம்ல வந்து ஒரு 40+ அடிக்குதுன்றதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அது ஃபைனல் போட்டியில் நியூசிலாந்துக்கு எதிராக அவங்களுடைய ஸ்பின்னர்ஸ் அற்புதமாக போட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இடையே வந்து KL ராகுலுடைய ஆட்டமே சும்மா வேற மாதிரி இருந்துச்சுங்க. ஸோ இதுல இருந்தே தெரிஞ்சுக்கணும் KL classic அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ தோனியுடைய இடத்துல இருந்து ஒரு கேமை எப்படி ஃபினிஷிங் பண்ணணும் அப்படின்றது KL ராகுலுக்கு அற்புதமாக இருக்கு. அந்த ரோல் அவர்கிட்ட பர்ஃபெக்டாக இருக்கு. பட் இருந்தாலுமே அவரை முன்னாடி ப்ளே பண்ண வச்சா கண்டிப்பாக செம்மையா இருக்குங்க. இந்த T20 இந்த 2025 IPL சீசனுக்கு கண்டிப்பாக அவர் வந்து ஓப்பனிங் ஆட போறாரு. டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு கண்டிப்பாக அவருடைய வேற மாதிரியான பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுக்க போறாரு. எப்படி பழையபடி KL ராகுல் இருந்தாரோ அந்த KL ராகுல் அதிரடியான ஹிட்டரு. ஸோ ஃபிளிக்ல வந்து ஃபிளிக் ஷாட் ஆடணும் அப்படின்னும் போது அவருடைய ஆட்டமே வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி KL ராகுலை நாங்கள் மீண்டும் இந்த IPL சீசன்ல பார்ப்போமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கு. ஏன்னா கேப்டன்சின்றது மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர், மிகப்பெரிய ஒரு ஹேண்டில் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதனால இந்த சீசன்ல வந்து அந்த ப்ரெஷர் இல்லாமல் ஃப்ரீயாக ஒரு பிளேயராக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு கூலாக ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த சீசன்ல அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அவருக்கு தாண்டி இந்த கேப்டன்ஷிப் பதவியை வந்து அக்சர் பட்டேல் தான் வந்து எடுக்க போறாரு. இந்த சாம்பியன்ஸ் ட்ரோபி போட்டியில அவங்க எல்லாருமே கலக்கின ஒரு தரமான பிளேயர்ஸ். ஸோ இப்போ IPLக்கு வந்து ரெடி ஆயிட்டாங்க. ஸோ இந்த IPL season இந்த 2025 மெகா ஆக்ஷன்லாம் முடிஞ்சு டீம் எல்லாம் செட் பண்ணி இப்போ ஒரு பர்ஃபெக்ட் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த சீசன் வேற மாதிரி இருக்க போகுது. KL ராகுலுக்கும் இந்த சீசன் அற்புதமா இருக்க போகுது. ஸோ என்ன பண்ண போறாரு இந்த T20ல அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம அப்படி பொறுத்திருந்து பார்க்கலாம். கூடிய விரைவில் கிளாசிக் ராகுலுடைய இந்த T20 ஆட்டத்தை பார்க்க எல்லா ரசிகர்களும் ஆவலோட காத்துட்டு இருக்கோம். KL ராகுல் செய்த இந்த செயலை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஏன் கேப்டன்சி வேணான்னாரு? கேப்டன்சி இல்லாததுனால அவருடைய ப்ரெஷர் வந்து எந்த அளவுக்கு வந்து ரிலீஃப் ஆயிட்டு ஒரு தரமான பேட்டிங்கை வந்து ப்ளே பண்ண போறாரு அப்படின்றத பத்தி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.